உரைப்பா நண்டு குழம்பு. யாரு கூட நண்டு குழம்பு சாப்பிட வந்தவங்களோ கொண்டு வா. உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டை தான் நிற்கிறேன். வீட்டை நின்று என்ன செய்ய போகிறேன்? நல்ல உரைப்பா நண்டு குழம்பும் வெள்ளமா புட்டும் எப்படி இருக்கும் சொல்லவே வாயூறுதான். சமைக்கிறதுக்கு போது எனக்கு வாயெல்லாம் ஊறுது. நண்டு குழம்பும் வெள்ளமா புட்டும் அதுக்கு எதுவுமே ஈடாகாது. இன்றைக்கு அப்படி ஒரு காணொளி தான், மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து காணொலியை பாருங்கள். அதே நேரத்தில் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். யாழ்ப்பாணத்து முறையில் உரைப்பா நண்டு குழம்பு வெள்ளமா புட்டும். நண்டு துப்புரவாக்குறதுக்கு முதல்ல வந்து ஒரு இடத்தை தேடி அந்த இடத்துல சரியாக இருந்து துப்புரவாக்கணும். என்றால் இது ஒரு கடினமான வேலை. வடிவ துப்புராக்கி எடுக்கணுமே. நல்ல நீலக்கால் நண்டு போயா அமாவாசை அப்படியான பருவங்கள் வரும் தானே, அந்த டைமுகளில் தான் பார்த்து வாங்குவாங்க. ஏன்னா அந்த போய் அமாவாசைக்கு ஏதோ தசை இருக்காது அப்படியெல்லாம் பழைய காலத்தாக்கள் சொல்லியெல்லாம் வாங்குவாங்க. நமக்கு அந்த முறையெல்லாம் தெரியாது. இப்போ பார்த்தீங்கண்டா இதில் ஒரு முக்கோணமாக இருக்குன்னு தானே, இந்த நண்டோட ஓடு வந்து இப்படி தனியாக வந்துடும். இந்த வரியாக எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் எடுத்துட்டு காலுகளை வேறையாக எடுத்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டுண்ட காலெல்லாம் பிரித்து வேறையாக போட்டாச்சு. இப்படி தான் நண்டை துப்புராக்கி எடுக்கிறது. நல்ல தசை இருக்குங்க. நண்டுலையும் ஆண் நண்டு பெண் நண்டுன்னு இருக்கா. பெண் நண்டு தான் டேஸ்ட் கூடண்டுவாங்க. ஏண்டா பெண் நண்டுல தான் சினை இருக்குமா. பச்சை மிளகா கண்டு கீழே விழுந்துட்டுன்னு மண் போட்டு நடுறியா, அதில் எத்தனை பச்சை மிளகா இருக்கு பாரு, பூவும் பூத்துருக்கு.
1 2 3.
தூ தூ என்னாத என்னாத கஜன், இந்த பச்சை மிளகா நடைக்க நீ இங்கே இல்லை, எங்களோட இல்லை தானே.
அக்கா, இது நடுறப்ப நான் இருந்தேன். இது நட்டதே நான் தான். ஞாபகம் மறந்துட்டீங்களா? அந்த பூக்கண்டெல்லாம் நட்டுட்டு ஒரு நட்டோம்.
ஓகே, இப்போ வந்து நண்டை துப்புரவு செய்து எடுத்தாச்சு. இனி கறி வைக்கிறது மட்டும்தான் வேலை. இனி உரப்பாக கறி வச்சு புட்டு மவிச்சு சாப்பிட சரி. நல்ல வடிவாக துப்புரவாக்கினதால் கழுவுறது எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 2 தண்ணியில் வடிவாக கழுவி எடுத்தால் காணும். வெடுக்கு மணம் அடித்தாதான் மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவணும். இதில் வெடுக்கு மணம் எல்லாம் இல்லை, ஏண்டா உடனடி நண்டு. முதல்ல வந்து நாங்கள் அடுப்பை பற்ற வச்சு கொள்ளுவோம். அதுக்கு பிறகு சட்டியையும் அடுப்பில் வச்சுட்டு இந்த நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்ப்போம்.
வழமையாக சின்ன சட்டியில் சமைப்பேன். இன்றைக்கு என்னடா பெரிய சட்டிலன்னு பார்க்குறீங்களா? இந்த சட்டியிலையும் சமைக்கிறேன் நான். இந்த சட்டி கேஸுக்கு வைக்கிறேன் நான். சட்டி கொஞ்சம் நேரம் சூடாகட்டும். அதுக்கிடையில் நண்டு கறி வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். நண்டை பார்த்தீங்கன்னா கழுவி சுத்தம் செய்து வச்சிருக்கு. வழமை போல் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இதில் உள்ளியும் இஞ்சி ஒரு துண்டும் உரிச்சிட்டு கழுவி வச்சிருக்கு. மற்றது தக்காளி பழம். நண்டு குழம்புக்கு தக்காளி பழம் நிறைய தேவை. தக்காளி பழம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இது முதலாவது பால், ரெண்டாவது பால், கருவேப்பிலை. நண்டு குழம்புக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவை, இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை போட்டு தான் நண்டு குழம்பு செய்வாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குமெண்டு. இந்த முருங்கை மரத்துண்ட அந்த முருங்கை பட்டை இருக்குது தானே, அந்த பட்டையும் போட்டு சமைக்கலாமெண்டு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்னும் சமைச்சு பார்த்ததில்லை. சமைச்சு பார்த்துட்டு சொல்கிறேன் அது எப்படி இருக்குன்ட்டு. இது முருங்கைக்கீரை. சரி, இப்போ நாங்கள் அடுப்பில் வந்து சட்டியை வச்சுட்டோம். அடுத்ததாக வந்து எண்ணெயை ஊற்றுவோம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு அதில் வந்து கடுகு, வெந்தயம், சீரகம், வெங்காயம், அடுத்தது சின்ன வெங்காயம். வெங்காயம் வந்து நண்டு குழம்புக்கு நிறைய போடணும். வெங்காயம் எல்லாம் பொன்னிறமாக வதங்கினதுக்கு பிறகு நண்டை சேர்த்து வதக்கிக்க அது இன்னும் டேஸ்டாக இருக்கும். அப்போ அதனால நிறைய வெங்காயம் போடுவோம் இன்றைக்கு. அடுத்தது வந்து கறிவேப்பிலை. வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு பிறகு நண்டை போட்டால் நல்லா டேஸ்டாக இருக்குது. இப்போ இந்த வதங்கி கொண்டு கேட்க இந்த எண்ணெயோடையே நண்டையும் போட்டு எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். அடுத்ததாக வந்து நண்டை போடுவோம். இப்போ நண்டை போட்டு முடிஞ்சு இப்போ ஆஞ்சி வச்சிருக்கிற இந்த முருங்கைக்கீரை, இந்த கீரையை வந்து இப்படி போட்டுருவோம். அடுத்தது வந்து வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழம், இது காணாது, இதையும் வெட்டி போடுவோம். எப்பயுமே நண்டு கறிக்கு நிறைய தக்காளி பழம் போடணும். நிறைய பேர் புளியெல்லாம் விட்டு சமைப்பாங்க. நாங்கள் புளியெல்லாம் விடுறே இல்லை, நிறைய தக்காளி பழம் போட்டு சமைக்கிறது. இந்த பாருங்க, அந்த சூட்டுக்கு வந்து நண்டோட கலர் மாறிட்டு இப்போ நாங்கள் இப்படி எல்லாத்தையும் சேர்த்து கிளறிட்டு இப்போ இந்த நண்டு, தக்காளி பழம், இந்த முருங்கைக்கீரை எல்லாம் சேர்ந்து ஒன்றோட ஒன்று அப்படியே அவியட்டு இப்போ மூடி வச்சிருவோம்.
ஓகே, நண்டுட வாசலுக்கு வந்துட்டார்.
நண்டுட வாசத்துக்கு வந்துட்டார். நண்டு கறியண்டா பக்கத்து வீட்டுக்கும் தெரியும். கஜன் வீட்டை போய் ஒருக்கா நண்டு சமைச்சிட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டவே உங்களோட வீட்டாண்டி நண்டு கறியாண்டு. என்ன கஜன் கேட்டவங்க எல்லாம். இன்றைக்கு வீடியோக்கு வந்து புது ஒரு நபர் வந்திருக்கிறாரு. நண்டு வாசத்துக்கு வீட்டுக்குள்ளே இருக்க இல்லாமல் ஓடி வந்துட்டார். அப்படிதானே? உங்களோட பேர் என்ன தம்பி?
என் பேர் ஹரிஷ் பிரசாந்த் என்னும் கஜன்.
இவ்வளோ நாள் மரக்கறி சமைக்க வரையில பேசாமல் இருப்பார். சரி, சமைச்சு முடிகிற கட்டம் வரைக்கும் சரியாக வந்து சோத்தோட நிற்பார். இன்றைக்கு அப்படி இல்லை, நண்டு தானே. இந்த நண்டு வந்து கொதிக்க வலிக்கிடையே அந்த நண்டுட வாசனை பக்கத்து வீட்டையும் தாண்டி ஓடும். ஏன்னா அப்படித்தானே, மூக்க துளைக்கும்.
ஓ, நாங்களாம் நண்டு சட்டியை க்ளீன் பண்ணி கழுவி வைக்கிறவங்க.
நீ தயவு செய்து இதில் இருக்காத. இருந்தா என்னண்டைக்கு இந்த நண்டு கறி வைக்க விட மாட்டேன், சரியா? நான் நண்டும் புட்டுமன்ற ஒரு ஆசையில சமைச்சிட்டு இருக்கிறேன்.
சரி சரி அக்கா, நான் அக்கா பேச்ச தட்ட மாட்டேன். இந்தாங்க கபடிங்க. அம்மா
நீ ஒருத்தனே போதும் இந்த கறியை குழப்புறதுக்கு.
வரேன். சரி நான் போகிறேன்.
வாசம் வருது, சத்தியமா உண்மையா வாசம் வருது. நல்லா டேஸ்டா இருக்கும். நாங்கள் அந்த உள்ளியும் இஞ்சியும் கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம் தானே, அதை நல்லா இடித்து வச்சுக்கொள்வோம். ஏன்னா அடுத்தது அதுதான் போட போகிறோம். இஞ்சியை வந்து கடைசியாக போடுவோம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளியை போட்டு இடித்து எடுத்துருவோம். அடுத்தது வந்து நாங்கள் இஞ்சியை போடுவோம். ரெண்டையும் நல்லா சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி இடிச்சு எடுத்தால் சரி. இந்த உள்ளியும் இஞ்சியும் இப்போ அந்த கொதிச்சு கொண்டு இருக்கிற அந்த நண்டு குழம்புக்குள்ளே போட்டால் அது ரெண்டும் சேர்ந்து ஒரு வாசம் அடிக்கும். உண்மையாகவே எங்களோட வீட்டை நண்டு கறி வச்சா பக்கத்து வீட்டுக்கும் தெரிகிற அளவுக்கு வாசம் அடிக்கும். அந்த வாசனை வந்தால் தான் நண்டு கறி வச்ச மாதிரியே இருக்கு. நீங்கள் பாருங்க இப்படி இடிச்சாச்சாண்டு. இப்போ அடுத்தது வந்து என்ன செய்ய போகிறோம், சட்டியை திறந்து பார்ப்போம். ஏன்னா வாசனை மூக்க துளைக்குது. நண்டு அவியிற வாசனையே நல்லா இருக்கு. இப்போ சட்டியை திறந்து பார்ப்போம். ஆஹா, கலரெல்லாம் மாறி எல்லாம் ரெடியாக இருக்கு. போட்ட தக்காளி பழம் எல்லாம் இங்கே. இப்போ நண்டுல இருந்த தண்ணியெல்லாம் சட்டியில் இறங்கி எல்லாம் சேர்ந்து ஒண்டா கொதிச்சு இப்போ அதுக்குள்ளே தண்ணி தன்மையே இல்லை. இப்போ அடுத்ததாக வந்து இந்த நேரத்தில் இந்த இடித்து வச்சிருக்கிற உள்ளி, அதாவது வெள்ளைப்பூடும் இஞ்சியும் அந்த பேஸ்ட்டை வந்து தேவையான அளவு போடுவோம். அடுத்தது வந்து நண்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. அடுத்தது ரெண்டாவது பால். என்னண்டா உள்ளே வந்து புட்டெல்லாம் குழச்சி அப்படியே நீத்து பட்டியில் போட்டு வச்சிருக்கு. நீ அடுப்பை மட்டும் ஆன் பண்ணி விட்டியண்டா காணும் புட்டவியும். பக்கத்தில் நிற்கணும், விட்டுட்டு டிவி பார்க்க போயிடுறே. இல்லை, புட்டை அவிக்கிறது ஒரு வீடியோவாக போடுறேன் கட்டாயமாக. ஏண்டா புட்டை அவிக்கிறதுக்கு ஈஸியான வழிகள் நிறைய இருக்குது. அப்போ அதனால அதை தனி ஒரு வீடியோவாக போடுறேன். இதுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போ அடுத்தது வந்து மிளகாத்தூள் போடுவோம், உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அதிகளவாக உரைப்பு நல்ல சளி நேரத்தில் இப்படி உரைப்பாக நண்டு கறி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இந்த தூள் போடுறதுல தான் இருக்குது இந்த நண்டு கறியண்டே சொல்லணும். ஏன் சொல்லுங்கப்பா, கடைத்தூள் வாங்கி போட்டால் அது ஒரு வாசம் இருக்காது. இப்போ நான் நண்டு கறி வைக்க எப்பயுமே உரைப்பாக தான் வைக்கிறது. இது சளி வந்தால் அப்படியெல்லாம் இல்லை, வளமையாகவே உரைப்பாக தான் வைக்கிறது. நல்ல உரைப்பாக வச்சு அப்படியே புட்டோட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கண்டா உண்மையாகவே நண்டு கறி வச்சா புட்டு தான் விருப்பம் சரியான. இப்போ சோத்தோட நண்டு சாப்பிட்றதுன்றதையும் பார்க்க புட்டோட சாப்பிட்றதுக்கு சரியான விருப்பமாக இருக்கும். இந்த புட்டுக்குள்ளே இந்த நண்டு குழம்பையும் ஊற்றி சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ நண்டு குழம்புண்டா அப்படியே நிறைய குழம்பு வைக்கிறேன் இல்லை, அதையும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். வெண்டிக்காய் குழம்புன்னு சொல்லிட்டு என்ன இந்த வெண்டிக்காய் கட்டியாக வைக்கிறேன் அப்படி இல்லை. குழம்பு தன்மையாக இருக்கணும், ஆனால் திரண்டு போய் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கறி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நண்டும் அப்படித்தான் நல்லா கொதிக்க விட்டு நல்லா கட்டியாக வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ அதை மூடிடுவோம். இந்த நண்டு குழம்பு வைக்கிறது ஒரு மிகவும் இலகுவான வேலை என்று சொல்லலாம். சமைக்கிறதே இலகுவான வேலை. இப்போ வெங்காயம் வெட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டா சமைக்கிறது அங்கால ஈஸியான வேலை மாதிரியே இருக்கும். அந்த வகையில் நண்டு குழம்பு வைக்கிறது அதை விட ஒரு ஈஸியான வேலை. நண்டை கழுவி எடுத்து கொண்டு வந்து நாங்கள் வச்சிட்டோம்னா டக் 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 டக், அதாவது குயிக்காக அடுப்பில் வச்சு இறக்கிடலாம். வழமையாக பார்த்தீங்கன்னா நான் சமைச்சு முடிஞ்சு சாப்பிட்டுட்டு தான் உங்களுக்கு வந்து செய்முறை சொல்லி காட்டுறது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு நான் இடையிலேயே சொல்ல போகிறேன். ஏன்னா நண்டு சமைச்சதுக்கு பிறகு எனக்கு நண்டோட நிறைய போராட்டம் இருக்குது. நான் இன்றைக்கு ஆசைப்பட்டு நண்டு வாங்கி கொண்டு வந்தேன், இன்றைக்கு சமைச்சு சாப்பிட்டே ஆகணுமெண்டு. நண்டு குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நண்டை கழுவி எடுத்துட்டு வந்ததுக்கு பிறகு அடுப்பில் வந்து சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் சீரகம் போட்டுட்டு நல்லா நிறைய வெங்காயம் போடணும். வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கினதுக்கு பிறகு தான் நண்டை போடுங்க, அது நல்லா இருக்கும். நண்டையும் போட்டு நண்டையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கு பிறகு தக்காளி பழம் விட்டு அதுக்கு பிறகு வந்து கருவேப்பிலையும் போட்டு உள்ளி இஞ்சி ரெண்டையுமே கட்டாயமாக இடித்து போடுங்க. ரெண்டையுமே இடித்து போட்டு எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு மூடி வச்சிருங்க. அதுக்கு பிறகு திருப்பியும் மிளகாத்தூள் போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ரெண்டாவது தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா கொதிச்சு திரண்டு ஒரு கட்டி பருவத்துக்கு வரும். அதுக்கு பிறகு முதல் பாலை விட்டு, அதாவது முதலாவதா நாங்கள் எடுத்து அந்த தேங்காய் பாலை விட்டு இறக்கினா சுவையான நண்டு குழம்பு தயாருன்னே சொல்லலாம். இந்த நண்டு குழம்பும் எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். என்னென்ன தேவையோ எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். சாப்பிட அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஹலோ ஜானோ, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஆ ஆ அவளுக்கு காய்ச்சல் 2 நாளா. ஆ அச்சோ, நண்டு குழம்பு சாப்பிட வந்தா நீங்களா? நண்டு குழம்பு சாப்பிட வந்தா நீங்களும் ஜானு குட்டி, ஜானு குட்டி நண்டு குழம்பு சாப்பிட வந்தவங்களோ? பாய், போயிட்டு வாங்க, பாய். அவ்வளோதான் சொன்னாதான் கேட்பார். அவரை காய்ச்சல் 2 நாளா. சரி, இப்போ அவரை கையலைஞ்சது தானே, கையை கழுவி கொள்வோம் முதல்ல. ஒரு கத்துறது பார்ப்போமா? வாசம் வருது, வாசம் வருது.
ஆஹா ஆஹா, மண் சட்டியும் அப்படியே மண் சட்டியில் கொதிக்கிற வாசமும் சேர்ந்து நல்லா இருக்கு. இப்போ நீல கலரில் வாங்கிட்டு வந்த நண்டு இங்கே பாருங்க, ஒரேஞ்ச் கலருக்கு வந்துட்டு நண்டு நல்லா அவிஞ்சிட்டு இதில் இருக்கிற தண்ணி வந்து ஓரளவு வத்தட்டு நல்லா. என்னடா நண்டு குழம்புன்றீங்க, அப்புறம் தண்ணியை காணையில் குழம்பை காணையிலன்றெல்லாம் கேட்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பா இருக்கேக்க குழம்புக்குள்ளே தான் மசாலா நிறைய இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் நல்லா வத்தி கொண்டு வந்தால் இந்த குழம்புக்குள்ளே இருக்கிற மசாலா எல்லாம் இந்த நண்டுக்குள்ளே இறங்கி நல்லா இருக்கும். அதுக்கு முதல் உப்பு பார்த்துருவோம். என்னடா தீபா வளமையாக உப்பு பார்க்காத இன்றைக்கு உப்பு பார்க்குறத யோசிக்கிறீங்களா? சும்மா இருக்கா பார்ப்போம், ஒரு ஆசை தான் இப்படி இருக்கட்டு. நல்லா சமைக்கிறாள் தீபா, நல்லா சுள்ளண்டு உரப்பா இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிச்சு அப்படியே வத்தட்டும். சுடுது. சாப்பாட்டு விஷயத்துல ஒரு வேலை சொன்னா இந்த தம்பிய மாதிரி வருமா? எங்க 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 மரத்தெல்லாம் தள்ளி கொண்டு வார.
வர்றதுக்கு சின்ன இடத்தாக்கா இருந்துச்சு. எப்படி புட்டை தம்பி அழகா வச்சிருக்கேன்னா
எல்லாம் குழைச்சி அடுப்புல வச்சுட்டு வந்தா நல்லா தான் இருக்கும்.
அதை அழகா எரிக்கிறதுல இருக்கு அதோட நுட்பம்.
ஏன்டா விறகடுப்புலையா வச்ச நீ? நான் வளமையாகவே புட்டை வைக்க நிறைய தேங்காய் பூ போட்டு தான் புட்டை வைக்கிறது. புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் யோசிப்பீங்க எல்லாரும் இனிப்பாக இருக்க மாட்டேன். அப்படியெல்லாம் இல்லை, நல்லா இருக்கும். நிறைய தேங்காய் பூ போட்டு புட்டை வைக்க. புட்டுன்னு ரெடி. அங்கே கறியும் இறக்கிட்டா
நானும் ரெடி. ம்
இன்றைக்கு எல்லாம் ரெடி. இவன் மட்டும் இல்லை, வீட்டை சாணம் இல்லாத எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க சாப்பாட்டுக்கு. இப்போ புட்டை இதுக்குள்ளே கொட்டிடுவான். வெள்ளமா புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக உங்களுக்கு அவிக்கிற ஒரு வீடியோ போடுறேன். இந்த புட்டுக்குள்ளே அவிக்கிறது எப்படி, இந்த புட்டுக்குள்ளே குட்டி குட்டியாக வந்திருக்கு, அதெல்லாம் சேர்த்து கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். எது என்ன நண்டு சட்டியை திறந்துடுவோமா?
ஓகா
நண்டு கஜனை வாவான்றது போல தெரியுது, அப்படியா? ஆஹா, நான் எதிர்பார்த்த அந்த டைமு கஜன், நான் உண்டை மட்டும் விட்டுட்டு வந்துட்டேன் கஜன்.
பா அக்கா நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அக்காட மைண்ட் வாய்ஸ் தம்பிக்கு தெரிஞ்சுட்டு சரியா பாருங்க இப்போ என்ன கொண்டு வருவாருண்டு. சத்தியமாக நான் சொல்லையில, உண்டை விட்டுட்டு வந்துட்டேன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கு. இப்போ முதலாவது பால் தெரியும் வேணா இந்த மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்குமாண்டு.
ஏன்னா ஃபினிஷிங் டைம் வந்துட்டாலே
நண்டு சமையல் சாதம் அதோட சேர்த்து புட்டு ரெண்டும் சேர்த்து சாப்பிட பிரமாதமாயிருக்கும்.
நன்றி.
இறக்கிடுவோமா?
போங்கக்கா.
சுடுது சுடுது சுடுது. இங்கே பாருங்க, மசாலா எல்லாம் இதுக்குள்ளே சேர்ந்துருக்கு, சுமையாக இருக்கும். இப்போ கஜன் வெட்டுங்க தேசிக்காவை. ஆனால் உண்டு, நிறைய பேர் வந்து நண்டுக்கு தேசிக்காய் விட மாட்டாங்க. இப்போ சிலர் வந்து நண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து அவிப்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் செய்வாங்க. அப்படி யாராவது வித்தியாசமான முறையில் செய்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அதையும் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
நண்டு ரெடி, புட்டு ரெடி. நெக்ஸ்ட்டு சாப்பிட்றது தான்.
அதுக்கு முதல் வந்து எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
இன்னும் முடியலையா? சிரட்டையில் சுவைப்பது ஒரு தனி சுவை தான்.
சரியா? எப்படி சிரட்டையில் போட்டு எடுத்து கொள்ளலாம்.
இப்போதான் முழுமையடைஞ்சிருக்கு இது.
அந்த நண்டு காலாலேயே அதை அப்படியே மிக்ஸ் பண்ணணும்.
சூப்பராக இருக்கு.
இந்த காரம் தொண்டை மட்டும் அடிச்சிட்டு அப்படி காரமாக இருக்கு. இந்தாங்க ஒருக்கா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குண்டு. கிரேவி காணாதான் கேட்டு வாங்கி சாப்பிட்றேன்.
உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு. நண்டு நல்ல சதை இருக்கு. ஏன்னா காலுக்குள்ள எவ்வளவு சதை இருக்கு நண்டுண்ட.
நண்டு காலுக்குள்ள அவ்வளோ சதம் இருக்கு. நண்டுட காரம் வந்து அட்டி தொண்டை கடிக்குது எனக்கு, நல்லா அடிச்சிடு. அப்படி அப்படி காரமாக இறங்குது உள்ள வெயில் நேரம் ஹைலைட்டு.
அந்த தேசி புளி தான்.
என்ன உரைப்பு, சரியான உரைப்பா இருக்கு.
ஆனா நல்லா இருக்கு. உரைப்பு தான் நல்லா இருக்கு.
உரைப்பு தான் நல்லா இருக்கு. ம்
முடிச்சிட்டீங்களா? இப்போ நான் புட்டு நண்டு சாப்பிடவா?
ம் ம் வெயிட்டிங்.
நண்டு சூப் மாதிரி இருக்கு.
ம்
புட்டை உடைச்சிடவா?
இங்க
என்னடா வீடியோ எடுக்கிறதே மறந்துட்டேன். என்ன
இங்க பாருங்க, இங்க கிரேவி எல்லாம் எவ்வளவு நல்ல இதா டேஸ்டா இருக்கு தெரியுமா? இங்க இந்த நண்டு காலெல்லாம் சூப்பர் டேஸ்டா இருக்கு.
நம்மளை வீடியோ எடுக்க மாட்டாங்க.
குறை சொல்றதுக்கு எதுவும் இல்லை உண்மையாவே. கடைசியா விட்ட தேசி புளி
காரத்துல இருமல் எல்லாம் வந்துட்டா. குறை சொன்னாலும் சாப்பாடு இல்லை ஒருத்தருக்கு மினிமே.
செம்ம டேஸ்டா இருக்கு. Super super. நீங்க வீடியோ வேகமா முடியுங்க.
வேற லெவல் வேற லெவல்.
நீங்க வர மாட்டீங்க, நான் புட்டை தனியாக சாப்பிட்றேன் உங்களால.
சரி சரி, ready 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 ready.
Ready ready ready. Video வேகமா முடியுங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சுதான் நான் இன்றைக்கு கடைசியில செய்முறை அப்படி செய்யறேன்னு சொல்லவே இல்லை. எனக்கு தெரியும் இந்த கதை தான் நடக்க மாட்டேன். இந்த வீட்டை நண்டு கறி வச்சாலே சட்டியும் இப்படிதான் நடக்கும். யாரும் வேணா கணக்கே எடுக்க மாட்டாங்க. நண்டு சட்டியோட எங்கேயாவது போயிடுவாங்க. சரி, இப்போ புட்டை உடைச்சிடுவோம்.
புட்டு கோபுரம் உடையப்பட்டது.
ஆ, சூடா இருக்கு.
இந்த வெயிலுக்கு மண்டையெல்லாம் சூடாகுது, நாக்கெல்லாம் எரியுது. ஆனா நல்லா இருக்கு.
இந்த சிரட்டைக்குள்ள ஒரு கொஞ்சம் கறி இருக்கு, அதுக்கு கொஞ்சம் புட்டு தர மாட்டீங்களோ? காணு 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 காணு. ரைட், அது எங்களுக்கு தெரியும்.
புட்டை மிக்ஸ் பண்ற கரண்டி இதுதான்.
அவமானப்பட்டார் அக்கா. சரி சரி அக்கா, அவமானம் முக்கியமா புட்டு முக்கியமா? அக்கா கறிய போடுமா அக்கா?
போடல அது ஒரு கொஞ்சத்துக்கு முதல் என்ன ரெண்டு பேரும் அவமானப்படுத்தினீங்க தானே?
அக்கா நான் அவமானப்படுத்தினேனாக்கா?
ஒன்றும் யோசிக்க மாட்டோம், அப்படியே தூக்கி கொண்டு ஓடிடுவோம்.
இல்லை, நானே வாரேன்.
சரி சரி, ரெடி ரெடி ரெடி.
உரைப்பா செய்த நண்டு குழம்பை வெள்ளமா புட்டுக்குள் ஊற்றி
சுவைக்க போறோம்.
நண்டு காணாது. குழம்பு குழம்பு இன்னும் கொஞ்சம் விடலாம்.
வளமையா நான் தான் சொல்லி நான் தான் செய்வேன். எனக்கு வேலையே இல்லாம ஆக்கிட்டீங்களேடா.
நண்டு உடம்ப காணையில கால் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கு.
கால் காணும் உங்களுக்கு.
உடம்பு பதுக்கப்படுது போல இருக்க. ஓகே ஓகே, காணும் காணும் காணும்,
சரியா? காணுமா காணுமா?
போதும் போதும் போதும். தேசி புளி தேசி புளி
எல்லாம் காணும் எல்லாம் காணும்.
சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போறது நான். அப்புறம் என்ன நீங்க எல்லாம் காடு வர்றீங்க போறங்க.
ஐயோ
இப்படி மேலால தேசி புளி புளிஞ்சிட்டு சாப்பிட்றது வளமை.
விட்டு சாப்பிட்டாதான் திருப்தியா இருக்கும்.
நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு அது பிடிக்காது.
உண்மை, நாங்க எல்லாம் இறைச்சியை சிரட்டையில எடுத்து சிரட்டைக்குள்ளே தேசி புளி புளிஞ்சு எல்லாமே சாப்பிட்றது சூப்பர் டேஸ்டா இருக்கும்.
அக்கா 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 இந்த சைடு வாங்க, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
சுடுவது சுடுவது
ஐயோ நண்டு நண்டு நண்டு. சானும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அக்கா எப்படி இருக்கு?
நல்லா இல்லை,
நல்லா இல்லையா? அதை அப்படி சாப்பிடக்கூடாது. நண்டை கொஞ்சம் எடுத்து இதில் போட்டு சரியா பிசைஞ்சு குழம்போட
கொண்டு வா. நல்லா இல்லைன்னு கொஞ்சம் தான் சொல்லலாம், நீ சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக. ஒரு வாரேன் இங்கே பாருங்க, வாங்கிட்டு வந்த நண்டுல எவ்வளோ தசை இருக்குன்னு.
டேய் அடி போடுறீங்களா நீங்க ரெண்டு பேருமே?
இதை சரியா கடிச்சு சாப்பிடக்கூடாது. சரியா? இதை அப்படியே உரியணும். அப்பதான் அந்த டேஸ்டெல்லாம் அப்படியே சதையோட உள்ள போகும்.
டேய் தாங்களா? டேய் எனக்கு
இங்கே பாருங்க எவ்வளோ தசை இருக்கு. நல்லா சுடுவது எடுக்க எல்லாமே இருக்கு.
இப்படி சாப்பிடும்போது தான் அந்த சுவை தெரியும்.
இந்தா கை மட்டும் வருமாடா கேமராக்கு முன்னால.
பாருங்கோ, உரைப்பாக செய்த நண்டு குழம்பும் வெள்ளமா புட்டும்.
இந்தாங்க நண்டு.
நண்டு நண்டு சதை. என்ன தர மாட்டீங்க? நீ தனியா உஞ்ச வேலை.
நாங்க இஞ்சால புட்டு குழைக்கிற பிசியில அவர் நண்டே பிடிச்சிட்டேன்.
பாவம் புட்டு.
வெள்ளமா புட்டு ஒரு டேஸ்ட் தான் நண்டுக்கு.
நண்டே ஸ்பெஷல் தான். அதில் வெள்ளமா புட்டு சொல்லவா வேணும்.
அதுக்கு எங்கட ராபர்ட்டுக்கு புட்டை வச்சா சொல்லவா வேணும், புட்டோட எல்லாம் சாப்பிடுவான்.
புட்டு சட்டியை அப்படியே காலி பண்ணிடுவாரு. அவரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, புட்டுன்னா உயிரே கொடுத்துருவாரு.
சரி சரி, வேலைக்கு முடியுங்க வீடியோக்களை.
முடிஞ்சது. என்ன நீங்க சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க, கொமட்டே நீங்களே முடிச்சிட்டீங்க. இன்னைக்கு சுவையான ஒரு சாப்பாடு, புட்டும் நண்டு கறியும் செம்ம டேஸ்டா இருக்குது. நண்டு கறியை நீங்க கறியை காணையில யோசிக்காதீங்க, இப்படித்தான் நண்டு கறி வச்சு சாப்பிடணும், நல்ல டேஸ்டா இருக்கும். இது போல நாளைக்கு இன்னொரு சுவையான சாப்பாட்டோட உங்களை சந்திக்கிறோம்.
பாருங்க, ஆஃப் ஸ்க்ரீனில் எங்கள் கேமராமேன் அண்ணன் என்னென்ன அலப்பறை பண்ணுறாருன்னு.
வீடியோக்கு முன் அப்படி இருக்கும், வீடியோக்கு பின் இப்படிதான் இருப்பேன்.
மாட்டிக்கிட்ட பங்கு.